சாரிங்க, நான் பேசிட்டு இருக்கும் போதே டான்ஸ் ஆடிட்டேன், சாரி.
பாக்யா, உண்மையிலே ரொம்ப நல்லா ஆடின.
நிஜமாவா?
எஸ், நீ இந்த அளவுக்கு அழகா டான்ஸ் ஆடுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. Good, very good.
அம்மா அம்மா சூப்பர்மா, செம்மையா ஆடிட்ட.
நீ எப்ப பார்த்த?
நான் தான் பார்த்தனே, ரொம்ப நல்லா ஆடுறம்மா.
நான் ஒரு லூசுடா, நான் ஒரு லூசு. பேசிக்கிட்டே இருந்தேனா வெளிய பாட்டு சத்தம் கேட்டுச்சா, அப்படியே ஆட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஆ
ஐயோ,
இவ்வளோ திறமைய வச்சுக்கிட்டு நான் ஸ்கூல் காம்படிஷனுக்கு போய் நான் பார்ட்டிசிபேட்டே பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். ஏமா அசத்தல ஆடினம்மா?
போடா போ.
ஆட நம்மள இங்க பாரு. ஆ இங்க பாரு, எப்படி சூப்பரா?
ஏய்,
ஆ
வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கான் பாரு.
அம்மா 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 நில்லம்மா, பார்த்துட்டு போ.
ம், போடா போ போடா.
ஹாய் லட்டு, குட் மார்னிங் தாத்தா.
குட் மார்னிங் பேராண்டி.
மா, டைம் ஆகுதுமா.
வரேன்டி, வரேன்.
அம்மா வந்துருவாங்க.
அம்மாவுக்கு கிளம்ப மனசே இல்லனே. அங்க போயிட்டு டைம் ஆயிடுச்சு வேணான்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஏய் லட்டு, அம்மா சூப்பரா ரெடி ஆகுறாங்க, டான்ஸ் எல்லாம் வேற ஆடுறாங்க. நீ என்ன அம்மாவை எப்படி சொல்லிட்டு இருக்க?
ஆ
டான்ஸ் ஆடினாளா? இது எப்போ?
நேத்து நீங்க பார்க்கலையே, அப்பா கிட்ட டான்ஸ் ஆடி காட்டினாங்க.
ஆ, ஏய், இந்த கூத்தெல்லாம் நடந்துச்சா? அதான் காலங்கார்த்தால சொல்லாம கொள்ளாம ஆபீஸ்க்கு போயிட்டானா?
பாட்டி
பின்ன என்னடா, இவ டான்ஸ் எல்லாம் ஆடினான்னு சொன்னா?
ஏய், அவ பல வருஷமா டான்ஸ் கத்துக்கிட்டவ.
நீங்க வேணும்னா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்களேன், எப்படி ஆடினாங்கன்னு கேளுங்களேன், அவரே அசந்துட்டேன்னு சொல்லுவாரு.
டேய், அவன் அசந்திருக்க மாட்டான்டா, பயந்துருப்பான். ம்,
அவன் பயந்ததை நீ பார்த்த.
மா,
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ம், போலாமா?
எவ்ளோ நேரமா?
உன்கிட்ட கேட்டு தானே ஆட்டோ புக் பண்ண. ஆட்டோ வர இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு. ஏண்டி பறக்குற?
அம்மா செம்ம அழகா இருக்கம்மா.
ஆ
ஏன் பாக்கியா, நேத்து நீ டான்ஸ் ஆடினியா?
ஆ, உங்களுக்கு எப்படி தெரியும் அத்த?
ஒன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன், அதுக்கு ஒரு கேள்வி கேட்ப. ஆடுனியான்னு கேட்டா ஆமா இல்லையான்னு சொல்ல வேண்டியதானே?
ஏண்டி, அவ ஆடினது தெரிஞ்சுதானே நீ கேட்ட அவட்ட?
ம்,
ம், ஐயையோ, அதெல்லாம் சும்மா அத்த, அவ்வளவுதான். பேசிக்கிட்டே இருந்தோமா, ஆ டக்குன்னு டான்ஸ் வந்துருச்சு.
எங்க கிட்ட எல்லாம் கால் வலி கால் வலின்னு கெந்தி கெந்தி நடப்ப, ஆனா ஆடும்போது மட்டும் கால் வலிக்கலையா?
கால் வலிக்கதான் செய்யுது. ஆனாலும் சந்தோஷத்துல ஆடும்போது ஒன்னும் தெரியல.
ம்
அம்மா, நானே உங்ககிட்ட இதை சொல்லணும்னு நினச்சேன். நீ பாட்டுக்கு ஸ்கூலுக்கு போய் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருக்காத, உனக்கு கால் வலி வந்துட போகுது. பார்த்து ஸ்ட்ரெயின் பண்ணாமல் என்ன வேணா பண்ணு, சரியா?
சரி சரிடா, நான் பாத்துக்கறேன்.
ஆ சரி.
சந்தோஷமா ஏதாவது செய்யும்போது இந்த வலிலாம் பெருசா தெரியவே தெரியாது.
அம்மா, டயலாக் எல்லாம் ஓகேம்மா, ஆனால் ப்ளீஸ் காலை மட்டும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. ம்
ம், சரி சரி.
சரி, நான் வேணா வரட்டுமா?
அண்ணே, நீங்களா இப்ப வரக்கூடாது.
ஆ
காலையில மதர்ஸ் மட்டும்தான்.
ம் ம்
நீங்களாம் ஈவினிங் வாங்க, ரெண்டு பேருமே வாங்க.
ம் சரிம்மா.
சரிம்மா சரி,
மா போலாமா?
ஆ, போலாம் போலாம். ஏய் ஒரு நிமிஷம் செல்வி, ஒரு நிமிஷம் வாங்க.
அக்கா, இதோ வர்றேக்கா. என்னக்கா?
ஆ செல்வி, காலையில டிஃபன் எல்லாம் கொடுத்தாச்சு. மத்தியானத்துக்கு ரெண்டு வீட்டுக்கு சாப்பாடு மட்டும் கொடுக்கணும்.
ம்
அவங்களுக்கு மட்டும் நீ கொடுத்துறியா? அப்புறம் வீட்ல வேலையெல்லாம் பாத்துக்கோ. சமைச்செல்லாம் வச்சுட்டேன், சாதம் மட்டும் வடிச்சுக்கோ, அவ்வளவுதான். ம்,
ம் சரிக்கா.
அத்தை மாமாவை நல்லா பாத்துக்கோ, சரியா?
சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வா.
சரி மாமா, அத்தை வரேன்.
ம் சரி,
போயிட்டு வாம்மா,
ஏழு, பாய்டா.
ஆ அம்மா, ஆல் the பெஸ்ட்மா. நீ தான் கலக்கிற, பார்த்து பத்திரம்.
ம், சரி வந்துரு, சரியா?
ஆ ஆ சரிம்மா,
வரேன்
போயிட்டு
வரேன் பாட்டி.
மாமா,
பாய்.
பாய் லட்டு,
வாம்மா, போயிட்டு வாம்மா.
வரேன்
பாய் அத்தை. வரேன் செல்வி,
பார்த்து போங்க.
வரேன் தாத்தா.
பாத்துக்கோ.
பாய் பாய்.
போயிட்டு வாக்கா.
மா, சொதப்பிட மாட்டல?
ம், வீட்ல இருக்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன்னு தானே சொன்னேன் இனியா. நான் வந்தே ஆகணும்னு ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டேன். இப்ப வந்ததும் சொதப்பிட மாட்டியான்னு கேக்குற. நான் என்ன சொதப்புறதுக்காகவா இங்க வந்தேன்?
பயமா இருக்குல்லம்மா. உன்னோட ஹிஸ்டரி எப்படி இருக்கு?
ஓ, என்ன ஹிஸ்டரி? உன்னை திரும்ப ஸ்கூல்ல வந்து சேர்த்தேன். அப்புறம் உங்க பிரின்சிபல் கொடுத்த ஆர்டரை கரெக்டா பண்ணி கொடுத்தேன்ல, இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா?
அதெல்லாம் இல்லம்மா. அதுக்கு முன்னாடி மீதி இஷ்யூலாம்.
ஓ, நான் போறேன்.
அம்மா மாமா மாமா மா வாமா வாமா, ஓவரா பண்ணாத.
விடுறி கைய.
Hi Iniya.
Hey hi
Hi aunty.
Hi.
இவங்க என் அம்மா.
Hi, how are you?
Fine fine.
ம்.
உங்களை பார்த்தா அம்மா பொண்ணு மாதிரியே தெரியல, அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கீங்க.
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. நீங்களும் பார்க்க எங்க தான் இருக்கீங்க.
Thank you.
ம் ம் தேங்க்ஸுங்க.
உங்க சாரி நல்லா இருக்கு.
ஹாய் இனியா.
ஹாய் டி.
இவங்க என் மம்மி.
ஹாய் மா.
Hi aunty.
ம்,
ஆ, வணக்கம்.
வணக்கம். ஃபர்ஸ்ட் என்ன காம்படிஷன் வைக்க போறாங்களா?
காம்படிஷனா? அதெல்லாம் வேற இருக்கா?
ஆமா ஆண்டி, ஃபர்ஸ்ட் ஒரு காம்படிஷன் வைக்கிறாங்க. அதாவது எல்லா மதர்ஸும் அவங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த டேலண்ட்டை காமிக்கணும்.
ஓ,
ரெண்டாவது அவங்களோட ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸை பார்ப்பாங்க. Third quiz competition. இப்போ ஃபர்ஸ்ட் காம்படிஷன் டேலண்ட் ஷோ இருக்குல்ல, அதுல வின் பண்ண பத்து பேர் தான் செகண்ட் ரவுண்டுக்கு போவாங்க. அதுல வின் பண்ண அஞ்சு பேர் தான் தேர்ட் ரவுண்டுக்கு போவாங்க. அதுல ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஆ, டேலண்ட் ஷோனா என்னது?
ஆண்டி, அது இப்போ எங்க மம்மி காலேஜ்ல மேக்ஸ் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றாங்க.
ம்
ஸோ இவங்க எப்படி டீச் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பத்தி இவங்க எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க.
ம்
மேக்ஸ் எப்படி யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம், அது எவ்வளோ இம்பார்ட்டங்கிறத பத்தி அவங்க லெக்சர் கொடுக்க போறாங்க.
ம்ஹும்.
ஆண்டி, என்னோட மம்மி ஆர்கிடெக்டா இருக்காங்க.
ம்.
இவங்க மினியேச்சர் பில்டிங் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்தியால இருக்கிற பெஸ்ட் ஆர்கிடெக்சரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க.
ம்ஹும். சரி சரி.
நீங்க என்ன ஆண்டி பண்ண போறீங்க?
ஆ ஆ நான் வந்து
அது நாங்க வந்து ஒரு சர்ப்ரைஸா ஒரு பிளான் வச்சிருக்கோம். அது நீங்க அப்புறம் பாருங்க. சரி ஓகே, நாங்க போறோம். Bye bye.
Bye bye aunty.
Okay bye.
நீங்க வாமா.
இவங்க நல்லா சமைப்பாங்கன்னு சொல்லுவல்ல?
ஆமாமா, இவங்க எல்லாமே நல்லா சமைப்பாங்க.
ஏய் என்னடி இப்படியெல்லாம் இருக்குன்னு நீ என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஐயோ அம்மா, மதர்ஸ் டேக்கு அம்மாலாம் வரணும்னு சொன்னதால தான் கூட்டிட்டு வந்தேன். இப்ப இவங்க சொல்றத பார்த்தா எனக்கே பக்குன்னு இருக்கு. ஒழுங்கா வந்திருக்க வேணாம்னே தோணுது எனக்கு.
ஏன் அப்படி சொல்ற?
பார்த்தல, அவங்க அம்மா ப்ரொஃபஸரா இருக்காங்க, இவங்க அம்மா ஆர்கிடெக்டா இருக்காங்க. அவங்க பிசினஸும் அவங்க ஒர்க்கை பத்தி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீ என்ன செய்ய போற?
ஏன் நானும் பிசினஸ் பண்றேன்ல, அத பத்தி சொல்றேன்.
எது இந்த வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போறியா?
ம்.
ஐயோ மா, அதெல்லாம் ரொம்ப போருமா. நான் ஆசை ஆசையா உன்னை கூட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு சுத்தமா என்ன காலி பண்ண போற நீ. மா, இந்த பெஸ்ட் மாமா அவார்ட்லாம் வாங்க வேண்டாமா. தயவு செஞ்சு என் மானத்தை மட்டும் வாங்காம இரு, அதுவே போதும். போ வாமா,
அப்பாடா, சமையல் பத்தி இருக்கு. இனிமே நான் பாத்துக்கறேன், நீ கவலைப்படாத.
போமா.
என்ன இவ்ளோ பேர் தான் இருக்காங்க, அவ்வளவுதானா?
ஸ்கூல் கிரவுண்ட் ஃபுல்லா எல்லா பேரண்ட்ஸும் இருக்காங்கம்மா. இந்த இடத்துல இவ்வளவுதான் இருக்காங்க.
ஓ ம்,
எனக்கு வேற ஒரே டென்ஷனா இருக்குமா. நீ என்னதான் பண்ண போற?
கவலையே படாத, உன் மானத்தை நான் வாங்க மாட்டேன். நீ இப்படி டென்ஷன் ஆகி என்னையும் டென்ஷன் பண்ணாத. ம்.
இனியா, உன்னோட மம்மி என்ன செய்ய போறாங்க? என்ன சமைக்க போறாங்களா?
வந்தவங்களுக்கெல்லாம் நீங்களா ஆண்டி சமைக்க போறீங்க?
ஆ
ஹே, எதுக்கு எங்க அம்மா சமைக்கணும்? நீங்களாம் போங்க போங்க. பார்த்தல, இப்பவே என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏமா நீ எங்க வந்தாலும் அடுப்பு பக்கமா தான் போய் நிப்பியா?
ஏய், நான் என்ன வேலை பண்றேனோ அதைத்தானே நான் செய்ய முடியும். நான் என்னடி செய்ய முடியும்?
போச்சு.
டெக்கரேஷன்ஸ்லாம் சூப்பரா இருக்குல்ல?
ஆமா மம்மி.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்களா?
ஆமா மம்மி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க.
எந்த பக்கமா போகணும்?
அந்த பக்கம் மம்மி.
ஆ,
Hi aunty.
Hey Mayu,
Aunty.
Hi teacher.
வாங்க வாங்க. நான் வந்ததுல இருந்தே உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன்.
ம் இனியா,
Hi aunty.
மயூ குட்டி,
நீங்க என்ன பண்ண போறீங்க?
லீடர்ஷிப்பை பத்தி சின்னதா ஒரு ஸ்பீச் கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஓ ம்
ஆமா, நீங்க என்ன செய்ய போறீங்க டீச்சர்?
அது
ஆ ஓ, குக்கிங்கா? Super, all the best.
ம்
Aunty, function முடிஞ்சு போயிடாதீங்க, பார்க்கணும் சரியா?
ம் ஓகே செல்லம்.
சரி டீச்சர், எங்களுக்கு அந்த பக்கம். ம்
ஆ ஓகே.
ம்
வா குட்டி.
ம் போலாம்.
எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க மேடம்.
வந்துட்டாங்க மேடம்.
ஆ ஆ வணக்கம்.
ம்
எல்லாரும் ரெடியா?
Ah ready madam.
ஆ ready.
சரி, ஆ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கோங்க ப்ரிப்பரேஷனுக்கு.
ஆ
ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இங்கே இருக்க வேண்டாம், எல்லாரும் வெளியில இருங்க.
மா
ம்
All the best.
ஆ
முடிஞ்சுதா? எல்லாரும் ரெடியா? பார்த்துடலாமா?
Ah ready madam.
ஆ.
மா என்ன?
ஆ ம்
அதை ஓபன் பண்ணு. பண்ணுமா.
ம் ம்
போ. என்னம்மா பண்ணி வச்சிருக்க?
ம்
போமா.
Good, super.
மா, என் ஃப்ரெண்ட்ஸோட அம்மாலாம் கலக்குறாங்கம்மா.
ம் ஆ
அந்த ஆண்டி நார்த் இந்தியால நிறைய டிராவல் பண்ணிருப்பாங்க போல இருக்கு.
ஓ ஆ
மா, எல்லா ஆர்கிடெக்ட பத்தியும் பேசுறாங்க.
ம்
இன்னொரு ஆண்டி மேஜிக் எல்லாம் பண்றாங்க.
ஆ
இன்னொரு ஆண்டிய பாரு, அக்ரிகல்ச்சரை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் அங்க ஒருத்தவங்க யோகாவை பத்தி பேசுறாங்க. அப்புறம் இன்னொரு ஆண்டி பெயிண்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உன்னை பாரேன், கேன்டீன்ல வடக்கடை போடுற மாதிரி ஏதோ போட்டு வச்சிருக்க. போமா.
Super, good.
Thanks madam. Thank you.
சூப்பர்மா.
Thanks.
வாங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க?
பசங்க வச்சிருக்க நோட் புக்கை வச்சு ஒன்னு பண்ண போறேன் madam.
Wow, super.
Thank you.
ஆ ஆ ஆ.
மா, பாத்தியா எப்படி மேஜிக் பண்றாங்கன்னு?
ம் ம் சூப்பரா பண்றாங்கல்ல.
மா, பேசாம ஒண்ணு பண்ணலாம். இதெல்லாம் அப்படியே விட்டுட்டு ஓடிடலாம். தேடிலாம் ஒண்ணும் வரமாட்டாங்கம்மா. நாளைக்கு கேட்டா உடம்பு சரியில்லை அதான் போயிட்டாங்கன்னு சொல்லிடுறேன்.
ஏன் அம்மாவுக்கு தெரிஞ்சதை தானே பண்ணிருக்கேன்.
சாப்பாடுல என்னம்மா ஸ்பெஷல் இருக்கு? மா, நான் சொல்லிடுறேம்மா, பேசாம நம்ம போயிடலாம்.